ஒரு பட்டியலினத்தவரை துணை முதல்வராக்கி சமூக நீதியை முதலமைச்சர் மு.க. stalin நிலைநாட்ட வேண்டும் என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். சிபிஐ விசாரணைக்காக அளிக்கப்பட்டிருந்த ஒப்புதலை கர்நாடக அரசு திரும்பப் பெறுவதில் தவறில்லை என்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். சிபிஐக்கு அளிக்கப்பட்டுள்ள விசாரணைக்கான ஒப்புதலை திரும்ப பெற்றுள்ள நிகழ்வுகள் கடந்த காலத்திலும் நடந்துள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நான் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பாஜக போராட்டம் நடத்துகிறது. தவறு செய்யாத நான் எதற்காக ராஜினாமா செய்ய வேண்டும்? மத்திய அமைச்சர் HD Kumaraswamy மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவர் பிணையில் வெளியே இருக்கிறார். அவர் ஏன் ராஜினாமா செய்யவில்லை? என் மீதான வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன் என்றும் சித்தராமையா பேசியுள்ளார். அத்துடன் ஆளுநர்களின் செயல்பாடுகள் குறித்து தேசிய அளவில் விவாதம் நடத்த வேண்டும். அரசு நிர்வாகத்தில் ஆளுநர்கள் தலையிடக்கூடாது. அதைத்தான் நமது அரசமைப்பு சட்டம் கூறுகிறது. குடியரசுத் தலைவர் அல்லது ஆளுநர் யாராக இருந்தாலும் அரசமைப்பு சட்டத்தின்படி செயல்பட வேண்டும் என்றும் சித்தராமையா கூறியுள்ளார். டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மிகவும் நேர்மையானவர் என்பதால் அவருக்கு எப்படி மக்கள் பணி செய்வதென்று தெரியும் என்று டெல்லி முதலமைச்சர் அதிஷி சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். நிகழாண்டு வரவிருக்கும் துர்கா பூஜை, சத் பூஜை மற்றும் தீபாவளி பண்டிகை ஆகியவற்றை முன்னிட்டு நாடு முழுவதும் சுமார் 6000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் மொத்த கடன் தொகை 2024-25 ஜூன் காலாண்டின் முடிவில் 176 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் அரசின் கடன் 141 லட்சம் கோடியாக இருந்த நிலையில் தற்போது 25% உயர்ந்து 176 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. 6G தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவதில் இந்தியா உலகுக்கு முன்னோடியாக திகழும் என்று மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மக்கள் அமைதி மற்றும் வளர்ச்சியை விரும்புகிறார்கள். அவர்கள் தோட்டாக்களை நிராகரித்து வாக்களிப்பதை தேர்வு செய்துள்ளனர் என்று பாஜக தேசிய தலைவர் JP Nadda தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்று வரும் பேரவைத் தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரத்திற்காக ஜம்மு சென்றுள்ள JP Nadda செய்தியாளர்கள் சந்திப்பில் இவ்வாறு பேசியுள்ளார்.
GST chess வரி தொடர்பாக ஆராய்ந்து பரிந்துரைகள் வழங்குவதற்கு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி தலைமையில் 10 பேர் கொண்ட அமைச்சர்கள் குழு அமைக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் இருந்து கேரளா திரும்பிய மேலும் ஒருவருக்கு குரங்கு அம்மை பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மலப்புரம் மாவட்டத்தில் கடந்த வாரம் 38 வயது நபருக்கு குரங்கு அம்மை உறுதி செய்யப்பட்ட நிலையில் தற்போது எர்ணாகுளம் மாவட்டத்தில் ஒருவருக்கு இந்த தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து அண்மையில் எர்ணாகுளம் திரும்பிய அவருக்கு குரங்கு அம்மை அறிகுறிகள் காணப்பட்டுள்ளன. அவரது மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்டதில் தொற்று உறுதியானதாக மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடியின் ஏகபோக கொள்கையால் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சீரழிக்கப்பட்டுள்ளன. எனவே சிறு தொழில்களுக்கு வங்கி சேவைகளை விரிவுபடுத்துவதோடு சரக்கு சேவை வரியை எளிமையாக்குவது அவசியம் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் விமான நிலையங்களின் எண்ணிக்கை 350ஆக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை அக்டோபர் 29 அக்டோபர் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கை CBCID போலீசார் விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே ஒலையனூரில் அரசு ஆதி திராவிடர் நல தொடக்கப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்த RR குப்பத்தைச் சேர்ந்த துரையரசன் என்பவர் பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு தனது செல்போனில் உள்ள ஆபாச வீடியோக்களை காண்பித்ததாகவும் சில மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் கூறப்பட்டது. வளர்ந்த நாடு ஆவதற்கு இந்தியா இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் தெரிவித்துள்ளார். வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் உற்பத்தியை அதிகரிக்கவும் இந்தியா மேலும் பலவற்றை செய்ய வேண்டும் என்றும் ரகுராம் ராஜன் தெரிவித்துள்ளார். பீகாரில் ஜீவித் புத்ரிகா பண்டிகையின் போது புனித நீராடிய பக்தர்கள் 46 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலின் தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலால் சிரியாவை நோக்கி லெபனான் மக்கள் படையெடுக்கின்றனர். கடந்த 5 நாட்களில் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் சிரியாவில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மதத்தை வைத்து அரசியல் செய்து வருகிறார் என்று நடிகை ரோஜா தெரிவித்துள்ளார். அரசியல் ஆதாயத்திற்காக மக்கள் உணர்வுகளுடன் சந்திரபாபு நாயுடு விளையாடுவதாக ஆந்திர முன்னாள் அமைச்சர் ரோஜா குற்றம் சாட்டியுள்ளார்.